இதத்தான் இதத்தான் நாங்க எதிர்பார்த்தோம். அசீம் மாதிரி ஒரு போட்டியாளர் வரப்போற சீசன் நைன் வந்தா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். தாறுமாறு சம்பவங்கள் இருக்காது, பட் அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா அசீமை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேம் பிளே கொடுத்து பிக் பாஸ் ஒரு மாதிரி மிரள வச்சிட்டாப்ல. ஏன் அந்த சீசன் லாஸ்ட்ல பிக் பாஸே ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற கேம் ஷோவை எப்படி பிளே பண்ணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து நான் அசீமா தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாப்ல. அதனால அந்த மாதிரி ஒரு போட்டியாளர் இதுக்கப்புறம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஆனா ஆனா வரப்போற சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் தாறுமாறான சண்டைகள் இருக்க போது அப்படிங்கறது நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா வந்திருக்க போட்டியாளர்கள் அப்படிதான் இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு ஏழு பேரை பத்தி பார்த்திருந்தோம், ஒரு ஏழு பேர் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அந்த ஏழு பேர்ல ஒரு சில பேருக்கு மக்கள் இப்பவே சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. முக்கியமா உமர் பேரை சொன்னோன்னெல்லாம் மக்கள் கமெண்ட் செக்ஷன்ல ப்ரோ என்னோட ஓட்டு உமருக்கு தான் ப்ரோன்னு சொல்லிட்டு போட்டு கொளுத்த ஆரம்பிச்சிட்டீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்களே, ப்ரோ புவியரசன் வரலையா, ப்ரோ புவியரசன் வரலையான்னு சொல்லிட்டு. இப்போ புவியரசன் அவர்களும் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கூட சேர்த்து ஒரு ரெண்டு பேரும் இப்ப கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. அவங்க எல்லாம் யார் யார் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம லாஸ்ட் வீடியோல அந்த உமர் அவர்களுக்கான கமெண்ட்ஸ் ஏகப்பட்டது வந்துச்சு. ஒரு நூறுக்கு மேல கமெண்ட்ஸ் வந்து உமருக்கு மட்டுமே வந்திருந்து. அதுல ஒரு சில கமெண்ட்ஸ் என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. என்னன்னா உமருக்கு வந்திருக்க அந்த கமெண்டை பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, டேய் எப்படா வடக்கனுக்கு சப்போர்ட் பண்றீங்க, ஏன்டா எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு. அதுக்கு ரிப்ளை நான் கடைசியில் கொடுக்குறேன். நீங்க இப்பவே கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ரிப்ளை கொடுத்துருங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு சப்போர்ட் உமருக்கு, அந்த லெவலுக்கு சப்போர்ட். இப்போ புவியரசனும் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க அப்படிங்கும்போது கூட கொஞ்சம் சப்போர்ட் இருக்க போது மொத்தமா யார் யார் வரப்போறா அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா ஒரு ரெண்டு பேருக்கு ஷேரை தட்டி விடுங்க. லைக்கை போட்டீங்களா? லைக்கை போட்டிருப்பீங்க நம்புறேன். சரி ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? இப்போ புவியரசன் அவர்களுமே சீசன் நைனுக்குள்ள வர்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. நீங்க எல்லாரும் கேட்டுட்டு இருந்ததுதான், ப்ரோ புவியரசன் வரலையா புவியரசன் வரலையான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கமெண்ட் என்னால கவனிக்கப்படுச்சு. சோ புவியரசன் அவர்களும் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. இப்போ எனக்கு புவியரசன் மேல கொஞ்சம் ஹோப் வருது. ஏன்னா புவியரசனை பத்தி நான் கொஞ்சம் கவனிக்கும் போது ஒரு சில ஷோ பண்ணியிருக்காப்ல, ஒரு பாக்ஸரும் கூட ஒரு டான்சரும் கூட. சோ கொஞ்சம் ஆக்டிவான பர்சனா தெரிறாரு. சோ என்ன பொறுத்த வரைக்கும் இவர் இந்த வீட்டுக்குள்ள வந்தாருன்னா டாஸ்க் அது இதுன்னு வைக்கும் போது பிரிச்சு மேய்வார் அப்படிங்கிறது என்னால உறுதியா சொல்ல முடியுது. லாஸ்ட் சீசன் ரயான் ரயானை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் சீசன்ல பயங்கரமான கம்பேக் கொடுத்தாப்ல. ஏன்னா ஒயில் கார்டா உள்ள வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மொக்க வாங்கிட்டு இருந்தாப்ல. அதுக்கப்புறம் இந்த டாஸ்க்லாம் வரும்போது இந்த டிக்கெட் ஃபினல் எல்லாம் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாப்ல. ஸோ அந்த வகையில நான் லாஸ்டா என்ன சொல்லியிருந்தேன்னா, ரயான் அவர்கள் டே ஒன்ல இருந்து சீசன் எயிட்ல உள்ள இருந்திருந்தா கண்டிப்பா டைட்டில் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருந்திருக்கும். ஏன்னா அந்த லெவலுக்கு ஒரு கேம் பிளே கொடுத்திருந்தாப்ல, அது நீங்களே கவனிச்சிருப்பீங்க. அதே மாதிரி புவியரசனுமே தாறுமாறு சம்பவம் செய்யற மாதிரி ஆளா இருக்காப்ல. நான் கவனிச்ச வரத்துக்கு தாறுமாறு சம்பவம் செய்வார்னு தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம மக்கள் சப்போர்ட்டும் தாறுமாறா இருக்குது. சோ புவியரசன் மேல எனக்கு ஒரு சின்னதா ஹோப் வந்திருக்குது. அதுக்கு அடுத்ததா உமர் அவர்கள் கன்ஃபார்ம் அடிக்கிறது உங்களுக்கே தெரியும். பட் உமர் புவியரசன் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஃபைட் பயங்கரமா வரும்னு எனக்கு தோணுது. ஏன்னா உமர் அவர்களுமே இந்த குக்கு வித்து கோமாளியில ஏதாச்சும் டாஸ்க் மாதிரி வச்சா அந்த டாஸ்க்ல இறங்கி சம்பவம் செய்யறாப்புல. ரீசெண்டா என்னால ஒரு ரீல் கவனிக்க முடிஞ்சு, சில பேர் எனக்கு இன்ஸ்டால ஷேர் பண்ணியிருந்தாங்க. குக்கு வித்து கோமாளியில ஏதோ சின்னதா டாஸ்க் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு கேம் மாதிரி. காலில் பலூன் கட்டிட்டு ஏதோ உடைக்கிற மாதிரி ஒரு கேம் கொடுத்துருக்காங்க. அதுல கடைசியில ராஜு அண்ட் உமர் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ராஜு பலூனை உடைக்கிறதுக்கு உமர் எந்த லெவலுக்கு போட்டி போட்டு தள்ளி எல்லாம் போட்டு மிதிச்சு உடைக்க ட்ரை பண்றாப்ல. ஸோ இதுல எனக்கு தெரிஞ்சு போச்சு உமரை பொறுத்த வரைக்கும் கேம்னு வந்துட்டா இறங்கி சம்பவம் செய்வாப்ல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில உமர் புவியரசன் இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான கிளாஷ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் சப்போர்ட்டுமே உங்க ரெண்டு பேருக்கும் ஐயோ நீங்க நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை நண்பர்களே, தாறுமாறான சப்போர்ட் இருக்குது. ஸோ அடுத்ததான் நம்ம லிஸ்ட்ல நேகா ராஜேஷ். ஸோ நேகா ராஜேஷுமே இப்போ ஆக்சுவலாக கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. நேகாவை பத்தி உங்களுக்கே தெரியும் நிறைய பேருக்கு. லாஸ்ட் சீசன் உள்ள வந்திருந்தாங்க. விஷாலோட தங்கச்சியா வீட்டுக்குள்ள வந்து சில பல சம்பவங்களை பண்ணாங்க. பெருசா ஒரு சம்பவம்லாம் பண்ணல, ரொம்ப மெச்சூர்டா விஷாலுக்கான விஷயத்தை ஹேண்டில் பண்ணிட்டு வெளியே போனாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு சீரியல் ஆக்டர் உங்களுக்கே தெரியும், இனியா கேரக்டரை கண்டிப்பா உங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது. ஸோ இவங்களும் இப்போ உள்ள வர்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அப்போ ஒரு டான்சர் இருக்காங்க நண்பர்களே, ஒரு டான்சர் இருக்காங்க. ஏன்னா இனியா டான்சர் தானே. ஏன்னா நான் ஒரு ஒரு சில ரீல்ஸ் பார்த்தேன் நண்பர்களே. நம்ம சீரியல் பார்க்க மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில ரீல்ஸ் என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல அக்கா ம் பயங்கரமா டான்ஸ் ஆடி இருந்தாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள ஒரு டான்ஸ் இருக்காங்க நண்பர்களே. டான்ஸுக்கு நமக்கு பஞ்சமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல கன்ஃபார்ம் ஆயிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா யுவன் மயில்சாமி. ஸோ ஆல்ரெடி நான் சொல்லிட்டு இருந்தேன் யுவன் மயில்சாமி வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. பட் இப்போ கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க, என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. பட் இப்போ யுவன் மயில்சாமி வந்து கன்ஃபார்மே ஆயிட்டாங்க. ஸோ யுவன் மயில்சாமியை பத்தி உங்களுக்கே தெரியும், சீரியல் ஆக்டர் தான். அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு படம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல. பட் இந்த சீரியல் மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க. அந்த சீரியல் பேர் என்னப்பா, தங்க மகள். ஆமா, தங்க மகள் சீரியல் மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆயிருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், தங்க மகள் சீரியல்ல இருந்து யுவன் இல்ல அஸ்வினி இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இப்போ யுவன் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க, அஸ்வினி இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா இந்த ஒரு நபர் வந்து இன்னும் அதிகமா பேசும் பொருளா மாறி இருக்காங்க, ஜனனி அசோக்குமார். ஜனனி அசோக்குமார் எப்போ கன்ஃபார்ம் நம்ம வீடியோ போட்டோமோ அதுக்கப்புறம் எங்க பார்த்தாலுமே ஜனனி அசோக்குமார் வராங்களா, நான் ஜனனி அசோக்குமார் ஆர்மிடா, ஜனனிக்கு தான் என்னோட ஓட்டுடா, ஜனனிக்கு தான் என்னோட ஓட்டுடான்னு சொல்லிட்டு இப்பவே கிளம்பிட்டாங்க. யாரா நீங்களா, எங்கடா ஒளிஞ்சிருந்தீங்க? இல்லை எனக்கு புரியல. ஜனனியை வந்து அவங்க சீரியல் ஆக்டர் தானே, சீரியல் ஆக்டர்னு நினைக்கிறேன். ஏன்டா இந்த லெவலுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க, என்ன கதைன்னு எனக்கு தெரியல நண்பர்களே. பட் ஏதோ ஒரு போட்டி இருக்குது, ஏதோ ஒரு போட்டி இருக்குது, அது பிக் பாஸ்க்குள்ள தான் இருக்க போதுன்னு எனக்கு தோணுது. ஸோ ஜனனி அசோக்குமார் இப்போ கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. அடுத்தது அரோரா அவர்கள். அரோரா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பலூன் அக்கான்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அரோரா அவர்களுமே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. போட்டி இருக்குது, போட்டி இருக்குது நண்பர்களே, போட்டி இருக்குது. வீட்டுக்குள்ள சண்டை காட்சிகள் இருக்குது, அதை தான் சொன்னேன். வேற எதுவும் வேற எதுவும் சொல்ல. சரியா, அடுத்த அடுத்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து அகமது மீரான். ஸோ அகமது மீரான் வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் வீடியோல ஆக்சுவலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். பட் அகமது மீரானுக்கு பெருசாக மக்கள் ஹைப் கொடுக்க மாட்டேங்காங்க. ஏன்னா அகமது மீரான் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பிக் பாஸ்க்குள்ள போயிருக்காங்க. சீசன் சிக்ஸ்ல வந்து தாத்தா கூட நினைக்கிறேன், நம்ம தாத்தா கூட அந்த பிக் பாஸ் போய் சில டாஸ்க் மாதிரி வச்சுட்டு வெளியே வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அகமது மீரானை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிவ்யூரும் கூட, ஒரு சிங்கரும் கூட. ஆனால் அகமது மீரான் வீட்டுக்குள்ள வராங்கன்னு சொன்னதுதான் சொன்னா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அவர் எதுக்குப்பா, அவர் வீட்டுக்குள்ள போய் என்னப்பா பண்ண போறாரு அப்படின்னு இருக்காங்க. எனக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்கு நண்பர்களே, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு கண்டிப்பா ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது யாரு பார்த்தீங்கன்னா ராஜவேலு, கேபிஒய் த்ரீ நினைக்கிறேன், கேபிஒய் த்ரீயோட டைட்டில் வின்னர் நினைக்கிறேன். ஸோ இவங்களும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றது வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அப்போ வீட்டுக்குள்ள காமெடிக்கு பஞ்சம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நல்லா காமெடி பண்ணுவாப்புல நம்புறேன் நம்புறேன் நண்பர்களே. டைட்டிலாம் வின் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது கண்டிப்பா இவரை நம்பலாம். அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது ஸ்ரீகாந்த் தேவா. ஸோ இவங்களுமே அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றது வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அப்போ பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது நண்பர்களே. அப்போ இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் நம்மகிட்ட ஆட்கள் இருக்காங்க. பாட்டுக்கு ஆள் வேணுமா? இருக்குது. டான்ஸ் ஆட ஆள் வேணுமா? இருக்குது. சண்டைக்கு ஆள் வேணுமா? இருக்குது. அப்புறங்க டான்ஸ் சொல்லியாச்சு, பாட்டு சொல்லியாச்சு, சண்டை சொல்லியாச்சு, வேற காதலுக்கு ஆள் வேணுமா? இருக்குது. அது வீட்டுக்குள்ள போனால் தான் நமக்கு தெரியும். ஏன்னா காதல் அப்படிங்கிற கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டுக்குள்ள போய் தான் உருவாக்குவாங்க. அது எப்படி நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால வெளியே இருந்து சொல்ல முடியாது. பட் இருக்குது, ஓகேவா? ஸோ அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தரமான பிளேயர் நண்பர்களே, தரமான player Vijay Shobana. So Vijay Shobana அந்த வீட்டுக்குள்ள வர்றது கன்ஃபார்ம். இடையில வந்து இப்போ இன்ஸ்டால ஸ்டோரி வேற போட்டு கொஞ்சம் மாட்டிக்கிட்டாங்க. நானா நோ நோ அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. பட் கன்ஃபார்ம் நண்பர்களே, கன்ஃபார்ம். வெயிட் பண்ணி பாருங்க, வீட்டுக்குள்ள சம்பவம் இருக்கும். அடுத்தது விஜே பார்வதி, இவங்களுமே ஆக்சுவலாக கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. அப்போ வீட்டுக்குள்ள ரெண்டு விஜே இருக்காங்க, விஜே பார்வதி, விஜே சோபனா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்குள்ள ஒரு ஷோ நடத்தினாலே கண்டிப்பா வீடு பிச்சுட்டு போயிடும் அப்படிங்கிறது நம்மளால உறுதியா சொல்ல முடியும். வீடு பிச்சுட்டு போதா, வீட்டோட கூரை பிச்சுட்டு போதான்லாம் நமக்கு தெரியாது. ஆனா சண்டை காட்சிகள் இருக்கு இருக்கு நண்பர்களே, இருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த ஒரு நபர் வினோத் பாபு வராங்களா ப்ரோ, வராங்களா ப்ரோ, என்ன ஆச்சு ப்ரோன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஆக்சுவலாக வினோத் பாபு இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகல. வினோத் பாபு இப்போவுமே வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் வச்சிருக்காங்க. அது என்ன கதைக்குன்னு தெரில. ஏன்னா லாஸ்ட் சீசனே அவர் உள்ள வர வேண்டியது. பட் லாஸ்ட் சீசன் கடைசியில் கேட்டப்ப என்ன சொல்லாங்கன்னா, அவங்க பேர் உள்ள இருந்ததுனால ரெண்டு பேரும் ஆக்சுவலாக உள்ள போனால் ஓட்டுகள் வந்து பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு லாஸ்ட் சீசன் வரலன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் லவ் கண்டென்ட் கிரியேட் பண்ணி விட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு டாக் இருந்துச்சு. பட் இந்த சீசன் அவர் வரலாம், தாராளமாக வரலாம். பட் இப்போ வரைக்கும் ஏன் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணாமல் வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஸோ வினோத் பாபு இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்காப்ல. என்ன கேட்டால் வினோத் பாபு வரலாம், என்ன கேட்டால் வினோத் பாபு கண்டிப்பாக வரலாம். ஏன்னா வினோத் பாபுக்குமே நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கு. அவர் அவர் வெளியே இருக்க கேரக்டர் அப்படியே உள்ள வச்சு கேம் பிளே மட்டும் தரமாக கொடுத்தா நான் எனக்கு தெரிஞ்சு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். பட் ஏன் அவர் மூவ் பண்ண மாட்டேங்காருன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா இந்த ஹார்ட் பீட் சீரியஸ் ஒன்று போயிட்டு இருக்குல்ல ஹாட் ஸ்டார்ல, அதுல இருந்து யாரோ ஒருத்தர் வர வாய்ப்பு இருக்குது. யோகலட்சுமின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இன்னும் யோகலட்சுமி வந்து கன்ஃபார்ம் ஆகாத மாதிரி தான் இருக்குது. இன்னொருத்தவங்க பேர் அடிபட்டு இருக்குது. பட் இன்னும் கன்ஃபார்மான்னு தெரியல. அதுல யார் கன்ஃபார்ம் ஆனாங்கன்னா கண்டிப்பா அடுத்த அடுத்த வீடியோல வந்து உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அண்ட் இப்போ கடைசியா நம்ம அந்த தற்குறி விஷயம் ஒன்று சொல்லியிருந்தோம்ல, அதான் இந்த கமெண்ட் போட்ட தற்குறிஸ் வடக்குனிக்கு ஏன்டா சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு உமருக்கு ஆப்போசிட்ல கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் என்ன கேட்குறேன், அவன் இதை ஒன்று பண்றான். குக்கு வித் கோமால பயங்கரமா ஆள் ட்ரெண்ட் ஆயிட்டாப்ல. அதுக்கு முன்னாடி அமரன் மூவி மூலமாவே நல்லா ட்ரெண்ட் ஆனாப்ல. ஸோ அவருக்கு வந்ததை அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, மக்களுக்கு பிடிக்கி சப்போர்ட் கொடுக்குறாங்க. உனக்கு ஏன் ப்ரோ அந்த விருப்பம்? அது என்ன ப்ரோ வடக்கன், ஏன் ப்ரோ அது எங்கேயோ காட்ட வேண்டிய விஷயத்தெல்லாம் இங்க வந்து காட்டிட்டு இருக்கு. எதுக்கு ஒரு ஷோல வந்து காட்ட வேண்டிய அவசியம் என்ன? இப்போ இப்போ வந்து என்ன மற்ற சீசன்லயும் வெளியே இருந்து ஆட்கள் வரதான் செஞ்சிருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன டைட்டில் வின் பண்ணி தூக்கிட்டா போயிட்டாங்க இல்லையே. உள்ள போன பிறகு அவங்களோட கேம் பிளே எப்படி இருக்கோ அதை வச்சு தான் மக்கள் சப்போர்ட் கொடுக்க போறாங்க. இப்போ வெளியே இருக்கும்போது உமருக்கு சப்போர்ட் போகலாம். இப்போ நான் கூட சொல்லுவேன், உமர் போனா அச்சு சேவா பிளேன்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஆனா உள்ள போய் ரெண்டாவது வாரமே அவருக்கான கேம் பிளே மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவருக்கு இன்னொரு ஃபேஸ் கூட இருக்கலாம். அந்த ஃபேஸ் வெளியே வந்து அந்த ஃபேஸை மக்களுக்கு பிடிக்காம கூட போகலாம். ஸோ என்ன வேணா நடக்கலாம். ஸோ இப்பவே இந்த ஹர்ட் கொடுக்கறது, இப்பவே சப்போர்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது வேணாம். சரி, சப்போர்ட் கொடுக்கறது கூட ஓகே, குக்கு வித் கோமாலேருந்து கொடுத்துட்டு இருக்கான்னு வச்சுக்கலாம். பட் இந்த ஹர்ட்டை இப்பவே ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா லாஸ்ட் சீசன் இப்படி தான் அழிஞ்சிச்சு. வீட்டுக்குள்ள அவனை சண்டை போடுறான்லையோ இல்லையோ, வெளியே நம்ம ஒன்னொன்னு உருவாக்கி அவன் இப்படி இவன் இப்படி அவன் இப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கி சண்டையை போட்டு தான் அந்த சீசனே டாக்ஸிக்காக மாற்றணும். ஸோ வெளியே இப்போவே ஆரம்பிக்காதீங்க நண்பர்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அவங்க உள்ளே போய் அவங்க அவங்க கேம் பிளே கொடுக்கட்டு, அதுக்கப்புறம் அந்த கேம் பிளேயை வச்சு உனக்கு பிடிக்காத விஷயத்த சொல்லு. இப்போவே ஆரம்பிக்காதீங்க அப்படிங்கிறத என்னோட கருத்தாக இருக்குது. இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பட் எனக்கு இப்பவும் ஒரு விஷயம் மட்டும் தோணிட்டே இருக்கு. வரப்போற சீசன் நைன்ல அசீம் மாதிரியோ இல்ல பாலாஜி முருகதாஸ் மாதிரியோ இல்ல ஆரி ப்ரோ மாதிரியோ இல்ல ஓவியா மாதிரியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆட்கள் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் நைனை கொஞ்சம் யூனிக்கா கொண்டு போனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி ஆட்கள் கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரேரா இருக்கு நண்பர்களே. ஸோ இதை பத்தி உங்களுக்கு கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வேலை பார்க்கலாம்.